மீன ராசிக்கு sani peyarchi எப்படி இருக்கும்? ஏன்னா இந்த வருஷம் meena rasi ரொம்ப கஷ்டப்பட போகுது அப்படின்னு நிறைய சொல்லிட்டாங்க. சோ நீங்க சொல்லுங்க சார், sani peyarchi காலகட்டத்தில் அது எப்படி இருக்கும்?
உண்மையிலே கஷ்டப்படுவாங்கன்றது வந்து அவங்கவுங்களுடைய செயல்பாடுல தான் இருக்கு. உண்மையிலே கஷ்டம் வரக்கூடிய நேரம் தான், அதுல எந்த டவுட்டும் கிடையாது. ஏன்னா ஜென்ம ராசிக்கு சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறார். அந்த ஜென்ம ராசிக்கு சனி பகவான் வரும்போது கஷ்டங்கள் வரும். எப்படி கஷ்டங்கள் வரும் அதுதான் முக்கியம். அப்ப என்ன பண்ணணும், இந்த காலகட்டத்துல புதிய முயற்சிகளை எதுவுமே செய்யக்கூடாது, புதிய முடிவுகள் எடுக்கக்கூடாது. நிறைய லுக்ரேட்டிவான ஆஃபர்ஸ்லாம் வரும் வேலையில. நான் ஒரு கம்பெனில இருக்கேன், நீ வந்துரு அந்த கம்பெனிக்கு, நாங்கள் நிறைய சம்பளம் தரோன்னு சொல்லுவாங்க. அதை எடுக்காம அவாய்ட் பண்ணிட்டு நம்ம இருக்கிற வேலையை பார்க்கறது நல்லது. அதிக உழைப்புகளை போடணும், நிறைய முயற்சிகளை செய்யணும். அதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு தடங்கள் வரதான் செய்யும். ஜென்ம சனி காலகட்டத்துல தான் என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா சோம்பேறியா மாறிடும். அது இல்லாம பார்த்துக்கிட்டாங்க வெற்றி உறுதியா வரும்.
சார், முயற்சி வந்து நீங்க எடுக்கணும்னு சொன்னீங்க இல்லையா? எந்தெந்த முயற்சி எந்தெந்த விஷயத்துக்காக அந்த முயற்சி எடுக்கணும், எந்தெந்த விஷயத்துக்காக முயற்சி எடுக்கக்கூடாது அப்படின்னா என்னன்னு சார்?
ஒரு தேவைக்கான முயற்சி கண்டிப்பா எடுக்கலாம், சரிங்களா? இப்போ ஒரு வேலைன்றது எல்லாருக்குமே தேவை. அப்ப வேலை தேடுறதுக்கு அதிக முயற்சி எடுக்கலாம். நான் அதிக சம்பளத்துக்கு போனோம் அப்படின்னு முயற்சி எடுத்தா தோல்வி உண்டு. அங்கதான் ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் வரும், ஒரு விரக்தி வரும். அதே மாதிரி பிஸ்னஸ் பண்றதுக்கு எல்லாருக்கும் தேவை. ஒரு தொழில் பண்ணக்கூடிய நபர்னா பிஸ்னஸ் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா அவரை நம்பி ஒரு நிறைய வேலை பார்க்குறவங்க இருப்பாங்க, அவங்களுக்கு சம்பளம் கொடுக்க எல்லாமே இருக்கும். ஆனா அதுக்காக நான் வந்து பல கோடியை சம்பாதிக்கணும், அதனால நாலு பேர்கிட்ட கடன் வாங்கி நான் போடுறேன், பெரிய லெவலில் லோன் வாங்கி இன்வெஸ்ட் பண்ணி பெரிய லெவலுக்கு போறேன், அந்த மாதிரி விஷயங்கள் செய்யக்கூடாது. செஞ்சாங்கன்னா அது தோல்வியில் முடியும்.